வணக்கம் என் Tamil சொந்தங்களே. எந்த பாராளுமன்றத்தில் ஒருவருக்கொருவர் திட்டிக் கொள்வதற்கும் அடித்துக் கொள்வதற்கும் அனுமதி இல்லை? Option A America, B Japan, C England, D China. சரியான விடை ஆப்ஷன் சி இங்கிலாந்து. தலைவலி மற்றும் வயிற்று வலி போக்குவதற்காக ஆரம்பத்தில் மருந்தாக உருவாக்கப்பட்ட பானம் எது? Option A Slides, B Sprite, C Pepsi, D Coca Cola. சரியான விடை ஆப்ஷன் டி கொக்கோ கோலா. உலக நீதி என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Bharathiyar, B Ulaganatha Pandithar, C Thiruvalluvar, D Avvaiyar. சரியான விடை ஆப்ஷன் பி உலகநாத பண்டிதர். எல்லா கிராமங்களுக்கும் மின் வசதி அளித்த முதல் இந்திய மாநிலம் எது? Option A Haryana, B Gujarat, C Orissa, D Tamil Nadu. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹரியானா. எக்ஸ் கதிர்களை பயன்படுத்தி எந்த நோயை குணப்படுத்த முடியும்? ஆப்ஷன் ஏ குடலிறக்கம், பி சிறுநீரக கல், சி புற்றுநோய், டி மாரடைப்பு. சரியான விடை ஆப்ஷன் சி புற்றுநோய். தமிழ்நாட்டில் வாகன பதிவில் வாகனத்தின் எண்களை கூட்டினால் எந்த எண் வருவதைப் போல் எண்களை தருவதில்லை? ஆப்ஷன் ஏ நான்கு, பி எட்டு, சி ஆறு, டி ஐந்து. சரியான விடை ஆப்ஷன் பி எட்டு. டைரி மில்க் சாக்லேட் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து, பி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது.
சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. உலகின் அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்களை கொண்ட நாடு எது? Option A Indonesia, B Pakistan, C China, D India. சரியான விடை ஆப்ஷன் டி இந்தியா. ஆந்திர பிரதேசத்தில் சிங்கப்பூரி என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Nellore, B Machilipatnam, C Visakhapatnam, D Kakinada. சரியான விடை ஆப்ஷன் ஏ நெல்லூர். ஒரு ஆடு எத்தனை நாட்கள் கருவிலும்? ஆப்ஷன் ஏ நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாட்கள், ஆப்ஷன் பி நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள், சி நூற்றி இருபத்தி ஒன்பது நாட்கள், டி நூற்றி நாற்பத்தொன்பது நாட்கள். சரியான விடை ஆப்ஷன் டி நூற்றி நாற்பத்தொன்பது நாட்கள். பின்வருவற்றில் எது வெள்ளை தங்கம் என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ முள்ளங்கி, பி பருத்தி, சி சர்க்கரை, டி கற்பூரம். சரியான விடை பி பருத்தி. உலகிலேயே மிகச் சிறிய ஆமைகள் உள்ள நாடு எது? ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா, B Ilangai, C Pakistan, D Singapore. சரியான விடை ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா. சிவப்பு சிங்கத்தை தேசிய விலங்காக அறிவித்த நாடு எது? Option A Germany, B Scotland, C Pakistan, D Bangladesh. சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்காட்லாந்து.